சிஸ்டர்ஸ் எல்லாரும் ஏலேலு ஐலசா ஏலேலு ஐலசா. இந்த எனக்கு எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கண்ணுல பாக்குறவங்க எல்லாம் செய்யலைன்னா நான் விட மாட்டேன். எனக்கு இனி டைம் இருக்குது, அடுத்து இனி ஒரு ஷூட்டிங் தான் இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு வரைக்கும் எனக்கு டைம் இருக்குது. ஆமென். அதனால நீங்க எல்லாருமே குமிறது வரைக்கும் கண்டிப்பா நான் இந்த பாட்டை நிறுத்தவே மாட்டேன். யாரு ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா? Ready, one two three start. ஏலேலு கடைசி வரைக்கும் தையர தையா. இல்ல நீங்க தையர தையான்னு சொன்னா போதும், சத்தமா தைய தையர தையா. ஓ சூப்பர் சூப்பர் ரைட். இனி நம்ம பிரதர்ஸ் எல்லாரும் வந்து அப்பாங்க பிரதர்ஸ் தம்பிங்க ஆன்லைன்ல இருக்கிறவங்களும் ஒருவேளை ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இருந்தா பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்களை எப்படி பாக்குறதுன்னு எனக்கு தெரியல. பட் என்ன எனிவே நீங்க இப்ப ஏழு ஏழு ஐலசன் போட போறீங்க. நீங்க தையர தயார்னு சத்தமா ஆமேன். Ready, one two three start. ஏலேலு ஐலசா ஏலேலு ஏலேலு ஐலசா ஏலேலு சத்தமா ஏலேலு ஐலசா. வா சூப்பர். ஐலசா ஓ ஹalleluya. காற்று வீசட்டும் கடல், காற்று வீசட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். சேர்ந்து ஏலேலு ஐலசா தையர தையா. ஓ ஏலேலு ஐலசா ஏலேலு ஏலேலு ஐலசா ஏலேலு. வலைகள் வீசுவோ மீன்களை பிடிப்போ, வலைகள் வீசுவோ மீன்களை பிடிப்போ, ஆத்துமாக்களை ஆத்துமாக்களை அறுவ கடைசியாய் ஏலேலு ஐலசா ஏலே தையர தையா தையர தையா ஏலேலு ஐலசா கிருப கிருப ஏலேலு பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே பலப்படுத்துகிற எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டே, செய்ய பலனுண்டே. ஏலே தகப்பனே இறங்குங்கப்பா. இந்த நாற்பத்தி மூன்றாவது நாள் இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கிருபையை தாங்கப்பா. இஸ்ராயேலே இவ்விதமாய் இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். இந்த வார்த்தையின்படி இதோ இங்க திருச்சபையில நிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆன்லைன்ல இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நூறு நாள் ஜெபம் மனுஷனுடைய சித்தத்தினால உண்டானது அல்ல. இது உங்க பெரிய பிளான், பெரிய திட்டம். இதுல இணைக்கப்பட்டிருக்கிற நாங்க எல்லாருமே உங்க திட்டத்துக்குள்ள இருக்கிறோம்ப்பா. நன்றியப்பா. இந்த வார்த்தை அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்கட்டும். உங்க பிள்ளைகளை பத்திரப்படுத்துங்க. அவங்களுடைய ஜெப விண்ணப்பத்திற்கெல்லாம் பதில் கொடுங்க. நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.